ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், லூனா காயின் அப்போ தான் வருது உள்ளே. அந்த லூனா காயின் பார்த்தீங்கன்னா $145 விற்றுட்டு இருந்த லூனா காயின் திடீர்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா $90 $80 வருது. அப்போ அது வந்துட்டு ஒரு பெரிய சப்போர்ட்டு. லூனா காயினை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தானுங்க. லூனா ப்ராஜெக்ட் அப்படி அடுத்த பிஎன்பி ஆக போகுது, அது 100க்கு கீழே வந்தாலே வாங்குங்க அப்படி ஓவராக அதை பற்றி யூடியூப்லலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, இது ஒரு $100க்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு லூனா காயின் என்ன பண்ணுறேன், இப்போ ஒரு 90 பக்கம் வந்தப்போ மறுபடியும் இந்த வசீராக்ஸில் உள்ளது கூட இது அப்படியே தான் இருக்குது, டவுன் ட்ரெண்டில். லூனா வந்துட்டு டாப் 10ல் இருக்கிற காயினு. ஸோ இதுகளை விட நம்ம இதை வந்துட்டு முதலீடு பண்ணுவோம், அது டக்குன்னு மேலே போனாலே நம்மளுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிப்படையில் வசீராக்ஸில் வச்சுருந்த காயின்ஸ்லாம் இங்கே பினான்ஸில் வச்சுருந்த எல்லாத்தையும் விற்றுட்டேன். அதில் அடா காயினு, XRP, Solana அது இது நிறையா வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே விற்றுட்டு ஒரு அது ஏதோ சம்திங் 4 7 $3000 $2000 பக்கமாக இருந்துச்சு. மொத்தமாக என்ன பண்ணேன், என்கிட்ட ஏற்கனவே வச்சுருந்த ஒரு 5000 ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம் $5000 இதில் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். பட் ஆனால் நம்ம டிசிஏ தான் பண்ணணும், மொத்தமாக இறக்கிடக்கூடாது. அது ஓரளவு கற்று வச்சுருந்தேன். நம்ம கீழே இறங்கினா இன்னும் வாங்குவோமேன்ட்டு 90லேருந்து ஒரு 70 ஒரு 50 இந்த ரேஞ்சிலலாம் சப்போர்ட் லெவலில் போட்டு லூனாவை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த ட்ரேடிங்கில் வந்துட்டு பிபி ஏறுது, ஒன்றும் அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வர மாட்டேங்குது, ரொம்ப இதாக இருக்குது, நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருவோம். ஏன்னா என்னோடய ஆரம்ப கால மைண்ட் செட்டே என்ன, என்கிட்ட இப்போ 1,00,000 காயின் இருந்துச்சுன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணப்போ இந்த காயின் இந்த இடத்துக்கு போனால் எனக்கு வந்துட்டு லாபம் நஷ்டம் இல்லாமல் இருக்குங்கிறது ஒரு அந்த ஒரு யோசனையில் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ தான் நான் பிளான் பண்ணேன், சரி ஓகே இந்த லூனா காயினை நம்ம 90 ரூபாய்க்கு இவ்வளோ காயின் வாங்கினோம்னா இது மறுபடியும் அந்த 145 ஆல் டைம் ஹைக்கு போணுச்சுன்னா நம்மளுடைய லாஸ் வந்துட்டு ரீகவர் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் லூனா காயின் உள்ளார நான் வாங்க வைக்கிறேன். 90 ரூபா இருக்குது, ஒரு $1000க்கு ஏதோ வாங்குறேன். திடீர்னு பார்த்தாக்கா $50க்கு வந்துட்டு, பா சரியான இடம் எட்ரா ஹாக்கி பேட்டன்னு சொல்லிட்டு $1000க்கு முன்னாடி வாங்கினேன்னா இப்போ டிசிஏ பண்ணுறப்ப 1:3 அந்த ரேஷியோவில் $3000க்கு மறுபடியும் லூனா காயின் வாங்குறேன். மறுபடியும் லூனா காயின் 50க்கு வாங்கி திடீர்னு பார்த்தா மறுபடியும் 10 ஆயிட்டு. அப்போ தான் சில டாக்லாம் வருது, லூனா இந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, லூனா அப்படி இருக்குது இப்படி இருக்குது வாங்காதீங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இதுதான் சரியான இடம், இப்போ இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா ஜஸ்ட்டு 1x 2x அசால்ட்டாக போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரியே அப்போ 20 ரூபாய் ஏதோ வந்துட்டு 30 ரூபா பக்கம் போணுச்சு. சரி இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாக்கி என்கிட்ட ரிசர்வில் இருக்குது பாருங்கள் ஒரு $3000 ஏதோ அப்படியே இப்போ, ஏன்னா $50ங்கிறது 50 20 பயங்கர சப்போர்ட்டு, இது இந்த இடத்துக்கு கீழே போகவே போகாது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா காசையும் கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு $7000 பக்கம் போட்டாச்சு. போட்டு லூனாவில் கிடக்கு $7000 சம்திங். அது 1000மோ 10,000மோ, என்னை பொறுத்த வரைக்கும் $1 ஏறினாலுமே நமக்கு எவ்வளவோ ப்ராஃபிட். இதில் $10 இங்கேருந்து போனாலே நம்ம தான் அடுத்த மில்லியனர் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தால் திடீர்னு பார்த்தாக்கா $1 பக்கம் வந்துட்டு லூனா.
என்னடா இதுன்னு பார்த்தா இப்போ என்கிட்ட ஒரு பக்கம் ஒரு 5000மோ ஏதோ இருக்குன்னு வைங்களேன் லூனா காயின். இப்போ $1 பக்கம் வந்துட்டு அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ தான் அந்த ப்ரொப்போசல் ஏதோ கொண்டு வராங்க. இந்த ப்ரொப்போசலை வந்துட்டு இவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கனாக்கா மறுபடியும் லூனா வந்துட்டு மேலே இதாயிரும். அந்த லூனாக்கு என்ன காரணம் ஆச்சுன்னா, லூனா வந்துட்டு இது மாதிரி அதாவது லூனாக்கு USDT ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அந்த USDT ஒன்று உருவாகிறப்ப இந்த லூனாவோட மதிப்பு குறையும். இந்த மாதிரி ஏதோ ஒரு மெக்கானிசம் அல்கோரிதம் இருந்துச்சு. இது பயங்கர ப்ராஜெக்ட், இது வந்துட்டு கண்டிப்பாக இதெல்லாம் பர்ன் பண்ணிடுவாங்க அந்த டோக்கன்லாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, சரி இதை நம்ம விட வேணாம்னு சொல்லிட்டு மறுபடியும் கையில் ஒரு $5000 வச்சுருந்தேன் சேவிங்கில். ஏன்னா கையில் காசை வச்சுட்டு என்ன பண்ணேன்னு தானே இங்கே இதுக்குள்ளே வந்தோம். அப்போ இருந்த ஒரு $5000 கொண்டு வந்து மறுபடியும் அந்த லூனாவில் வந்துட்டு வாங்கினேன் $1. சரி 1000 காயின் வந்துட்டு $1000 தான். நம்ம ஆல்ரெடி வச்சிருக்க லூனாவோட மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு $7000 பக்கம் உள்ளது இருக்குது. அதோட மதிப்பே இப்போ வெறும் இந்த 700 ரூபாயோ ஏதோ ரேஞ்சில் இருக்குது, $700 ஏதோ ரேஞ்சில். ஸோ இப்போ நம்ம வாங்கினோம்னாக்கா மறுபடியும் இது சீக்கிரமே நம்ம ரீகவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அதில் ஒரு $1000 போட்டேன். போட்டு பாக்கி $4000 இருந்துச்சு. அந்த டைமில் தான் என்ன பண்ணேன்னு சொன்னாக்க, பினான்ஸில் நாங்கள் ப்ரீ சேல் பண்ண போகிறோம்.
வந்துச்சு. இது வந்துட்டு
ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் இப்போ வாங்கினீங்கனாக்கா பினான்ஸில், ஏன்னா பினான்ஸில் ஒரு காயின் லான்ச் ஆகிறப்ப பார்த்தா திடீர்னு பார்த்தாக்கா 10x 20x வரைக்கும் ப்ராஃபிட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பினான்ஸில் நல்ல ஒரு யூடியூபர் இல்லை, அவன் ஒரு பிஸ்னஸ் மேன் அந்த மாதிரி உள்ளவன் தான். அந்த யூடியூப்பில் ஆடு வருது, இந்த காயினோட ப்ராஜெக்ட் பாருங்கள், லிங்கை போய் உள்ளே போய் பார்த்தா அனலைஸ் பண்ணால் அந்த வெப்சைட்டில் எல்லாமே போட்டிருக்கான், ரோட் மேப் இருக்குது, ஒயிட் பேப்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. பினான்ஸில் இப்போ லிஸ்ட்டாக போகுது, ஸோ இது நீங்கள் ப்ரீ சேல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேனாக்கா ஒரு $2000 வாங்கிட்டேன் அந்த காயினை. வாங்கிட்டு பினான்ஸில் எப்படா ப்ரீ சேல் பண்ணுவாங்கன்னு பார்த்தாக்கா வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். பினான்ஸில் ப்ரீ சேல் லிஸ்ட் ஆகிற அடுத்த செகண்டு நம்ம சேல் பண்ணிட்டு வெளியாயிரணுன்ட்டு. ஒரு 2 நாள் கூட தாண்டல, பார்த்தா அந்த வெப்சைட்டே காணும். என்னடான்னா அதுக்கு பிறகு தேடி போய் பார்த்தா அந்த காயின் பேரில் வேறு காயின் இருக்குது. ஓகே, அது என்னமோ உண்மை தான், வேறு வெப்சைட் இருக்குது, அது என்னமோ உண்மை தான். ஆனால் அதே மாதிரி வெப்சைட்டு அதே காயின் பேர் ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மாத்திரம் மாற்றி கிரியேட் பண்ணியிருக்கானுங்க மாதிரி இருக்குது. அது தெரியாமல் அவங்களுக்கு போய் நான் ப்ரீசேல் வாங்குறேன்னு அந்த இது டேஷ்போர்டில் காட்டிகிட்டே இருக்குது 2 நாள் வரைக்கும், நீங்கள் 2 மில்லியன் காயின் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம லிஸ்ட் ஆகிறப்போ $1 ஆனாலும் 2 மில்லியன், ஐயோ பயங்கர பப்பிஷயம் தான். பார்த்தா 2 நாளில் வெப்சைட்டே காணும். என்னடா இது கைப்பிள்ளைக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கடையும் சாத்திட்டாங்களா. சரி ஓகே, நமக்கு ஏன்னா எனக்கு இவ்வளோ காசு எப்படி ப்ரோ போடுறீங்க, உங்களுக்கு என்ன நீங்கள் அவ்வளோ பெரிய இங்கே வருமானம் வருதான்னு பார்த்தாக்க, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல ஏற்கனவே ஃபஸ்ட்டு, நான் 2008 சில இதெல்லாம் ஆரம்பிச்சிருந்தேன், அந்த அம்மாப்பேட்டை பக்கம். ஸோ அந்த ஆண்ட்ராய்ட் பற்றின விஷயங்கள், டிவி இதெல்லாம். ஸோ இதில் அதோடைய தொடர்ச்சியாக ஒரு பக்கெட் வந்துட்டு இன்டர்நெட்டில் நான் வெவ்வேறு வேலை பார்த்துட்ருக்கேன். ஒரு வெப்சைட் ரன் பண்ணுறேன், கிட்டத்தட்ட எனக்கு கீழே ஒரு 10 வெப்சைட் கீழே நான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்கிட்ட ஒரு 100-200 பேருக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு கூகுள் ஆட் மூலியமாக எனக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. ஸோ நம்மளோட சேலரி ஒரு பக்கெட்டு வீட்டோட செலவுக்காகவும் மற்றதுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அது எக்ஸ்ட்ரா வர இன்கம் தானே, ஸோ இதை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு இல்லைங்கிற ஒரு அடிப்படையில் தான் அதுலேருந்து எனக்கு வருமானம் மந்த்லி வரும். ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஒரு $1000 வருதுன்னு வைங்களேன், $2000 வருதுன்னா அதை போய் நான் இதில் போடுறது அப்படியே. இது என்ன ஆச்சு, காலப்போக்கில் ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிடுச்சு. அந்த காசும் அப்படியே போயிட்டு அவங்களுக்கு கடையை சாத்திட்டு போயிட்டாங்களா, சிக்கலாயிரும்.
ஒரு பெரிய
ஆனால் என்னோடய எய்ம் என்னவா இருந்துட்டு இருக்குனாக்கா, அந்த மார்க்கெட் ஹையாக இருக்கிறப்ப நம்மக்கிட்ட இவ்வளோ காயின் இருந்தால் நம்ம சேஃபாக இருக்கலாம். ஸோ இது வந்துட்டு நம்ம இதுக்கு இடையில பண்ணின இந்த வாங்கின விற்றுன எல்லா இதுவுமே ஜீரோ ஆயிரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை. நான் இப்போ இதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை வேணாலும் போடுறேன். நான் ஆக்சுவலி வாங்கி இருந்த காயின்லாம் எந்த லெவலுக்கு வாங்கி எப்படி விற்றேன். ஒரு ட்ரேட் பண்ணுறேன்னா 10,000 தான். எனக்கு அப்போ அந்த நாலேஜ் கூட இல்லை. ஸ்பாட் ரேட் தானடா பண்ணுற, நீ எதுக்கடா சேல் பண்ணுற, ஏன்டா ஸ்டாப் லாஸ் போடுற, அப்படியே விட்டுருடா, அது எதுக்குடா மேலே போனால் போயிட்டு போகுதுங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லை. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு அதுக்கு பிறகு தான் மறுபடியும் என்ன ஆகுதுன்னு சொன்னாக்க, அடுத்த ஒரு டைமில் வெக்கேஷன் போகிறேன். வெக்கேஷன் போகிற டயத்தில் பிட்காயின் $15,000 வரைக்கும் வந்துச்சு. ஆல்ட்டு காயின்லாம் பயங்கர அடி. சொலானா வந்துட்டு $10 $8 பக்கம் வந்துச்சு. அந்த FTX exchange வந்துட்டு கிராஷ் ஆனப்போ. மறுபடியும் இங்கே வந்த பிறகு மறுபடியும் என்ன பண்ணுறேன், ஸோ இதுவும் ஒரு நம்ம ஏன்னா அப்போதைக்கு பார்த்தா என் அக்கௌண்ட்டில் வந்துட்டு எதுவுமே கிடையாது. ஏன்னா இருக்கிற எல்லா காசுமே காலி. ஒரு $100 $200 மாத்திரம் வேலெட்டில் இருக்குது. அதாவது எனக்கு என்ன ஒரு பெரிய கவலையாக இருந்துச்சுன்னா, நம்ம எதுவுமே விற்காமல் வச்சுருந்தா கூட இது மேலே போகிறப்ப நம்மக்கிட்ட ஒரு சொத்து இருக்கும். ஒரு $20,000 இன்வெஸ்ட் பண்ணேன், அதோட வேல்யூ இப்போ கம்மியாக இருக்குது, பட் அதுக்கான அசட் இருக்குது. மறுபடியும் மேலே போணுச்சுன்னா எனக்கு ப்ராஃபிட் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்டுக்காக வேண்டி என்ன பண்ணேன், மறுபடியும் இங்கே வந்த பிறகு மறுபடியும் ஒரு $5,000 வாங்கினேன். அப்போ அவாக்ஸ் காயினோ ஏதோ சம்திங் ஒரு காயினில் வந்துட்டு 5,000, அப்போ ரொம்ப கம்மியாக இருந்தது அவாக்ஸ், $15 பக்கம் இருந்தது. சொலானா வந்துட்டு $1 $2 இருந்தது, எனக்கு தெரியாது ஞாபகம் இல்லை, $10 ஏதோ ஒன்று இருந்தது. ஸோ மறுபடியும் சொலானாவில் போய் இன்வெஸ்ட் பண்ணி அது லூனா மாதிரி போயிட்டுனா என்ன பண்ணுறது, பயங்கர நமக்கு இன்னொரு நஷ்டத்தை தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதோட பேசாமல் கம்முன்னு இருந்துடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன் $5,000. அது மறுபடியும் என்னன்னா $25 ஏதோ பக்கம் வாங்கினது மறுபடியும் $15 வந்துட்டு அவாக்ஸு, அதுலேயும் லாஸு. ஐயோ என்னடா இது போடுறதெல்லாம் இந்த மாதிரியே இருக்குது, நம்ம என்ன தான் இதுக்கு நம்ம செட்டே ஆக மாட்ட மாதிரி இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படி யோசிச்சிட்டே இருக்கப்போ தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் என்கிட்ட அப்போ தான் மீட் பண்ணுறேன் அவரை. அவர் என்கிட்ட சொன்னாப்புல, ஏன் கிரிப்டோலாம் வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணுறானுங்க பயங்கரமாக, $15,000 வந்துட்டு பாருங்கள் பிட்காயின் 63,000லேருந்து, இனி பிட்காயின்லாம் எந்திரிக்காது அவ்வளோதான், நீங்கள் வந்துட்டு இன்னும் இதை போய் நம்பிக்கிட்டு நீங்கள் காசை காசை மறுபடியும் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, பேசாமல் ஃபோரெக்ஸ் ட்ரேடு பண்ணுங்கள், ஃபோரெக்ஸ் ட்ரேடில் தான் வந்துட்டு நீங்கள் கடன் உங்களுக்கு கொடுப்பாங்க, அப்படியே வெறும் $1,000 இருந்தால் உங்களுக்கு $1,00,000 கடன் கொடுப்பான், நீங்கள் அதை வச்சு ஒரு நாளைக்கு $10 ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா எங்கேயோ போயிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பேசினாப்புல.
சரி
ஏதாச்சும் நம்ம ஒரு சிக்கலில் இருக்கிறப்ப யாராச்சும் ஒரு ஆள் ஒளியோட வருவார், லைட்டோட வருவார், சரி அவர் இவராக தான் இருப்பார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயும் போயிட்டு நம்ம விழுந்துட்டே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அந்த திங்கிங் யோசிச்சுட்டே இருக்கேன். அந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னு சொன்னாக்க, காலா காயின் வந்துட்டு கீழே விழுந்துச்சு பயங்கரமாக.
காலகட்டத்தில் என்ன
பட் நான் வந்துட்டு காலா மார்க்கெட் உள்ளே வரேன்ல, அப்போ ஒரு காலா காயினோட ப்ரைஸு 0.6 சம்திங். அப்போ நான் காலா காயின் வாங்கியிருக்கேன். எவ்வளோ டாலருக்கு வந்துட்டு ஒரு 60,000 பக்கம் காலா காயின் வாங்கி ட்ரேட் பண்ணியிருக்கேன்.
10,000 வாங்கியிருக்கேன்.
அதை ஹோல்ட் பண்ணியிருந்திருக்கேன். இந்த வசீரெக்ஸ்லேருந்து கொண்டு வந்தேன்னு சொன்னேன்ல, லாங் டேர்முக்கு வச்சுக்கணுமேன்ட்டு. அப்போ எனக்குள்ள ஒரு யோசனை என்ன வந்துச்சு, சரி நம்ம அந்த காயின் இந்த காயின்லாம் போகிறத விட நல்லதுன்னு எல்லா காயினையும் நான் எடுத்து பார்க்குறேன். நான் வாங்கியிருந்தேன்ல ஏற்கனவே, நான் வாங்கியிருக்கிறதுல எந்த காயினு இப்போ ரொம்ப விலை கம்மியாக இருக்குது, இப்போ நான் போய் குறைஞ்ச இதில் இன்வெஸ்ட் பண்ணாக்க அது மேலே போனால் எந்த காயின் வந்துட்டு எனக்கு பெத்த லாபம், சின்ன கல் பெத்த லாபங்கிற மாதிரி $1000 இன்வெஸ்ட் பண்ணாக்க அது மேலே போகிறப்ப எனக்கு $30,000 கிடைக்கணும் அப்படின்னு மறுபடியும் எல்லாத்தையும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். ஹார்ட் ஒர்க் பண்ணி பார்த்தா காலா காயின் தான் ஒன்று சூஸ் பண்ணுறேன். நான் இன்வெஸ்ட் பண்ணதுலேயே அந்த காலா காயின் ரொம்ப கம்மியான விலைக்கு இருக்குது. அப்போ 0.02 சம்திங்கில் இருக்குது. ஆனால் இப்போ $2000 கொடுத்தோம்னா எனக்கு 1,00,000 காலா காயின் கொடுப்போம் அந்த காலகட்டத்தில். பட் அந்த காயின் வந்துட்டு 0.3க்கு போனாலே எனக்கு $30,000 ஆச்சு. ஸோ அதோட ஆல் டைம் ஹை 0.8, ஓகேவா, 0.8 சென்ட்டு. நீங்கள் எங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா அது $2 போகும், $3 போகும்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. நல்ல காயின், நல்ல ப்ராஜெக்ட் இருக்குது, போக்குவரத்து எல்லாமே இருக்குது. சரி ஓகே, நம்ம ஏன் ஸ்ட்ரெஸ் ஆவானே, இந்த இருக்கிற அந்த அவாக்ஸ் காயினையும் விற்றுட்டு பேசாமல் காலா காயினை வாங்கி போட்டுட்டு நம்ம பேசாமல் பினான்ஸே அன்இன்ஸ்டால் பண்ணிடுவோம், இது பக்கத்து வரவே வேணான்னு சொல்லிட்டு அந்த காலா காயின் கீழே வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒரு என்கிட்ட இருந்த $2000 பக்கம் வந்துச்சு. அப்படியே 1,00,000 காயின் வாங்கினேன். கதம் கலாஸ், இனி வந்துட்டு நம்ம இதை பார்க்கவே கூடாது, இது அப்படியே விட்டுருவோம், ஏற்கனவே எவ்வளோ லாஸ் ஆகிருக்கு, கடைசி இந்த 2000 சேர்ந்து இதோட லாஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலைக்கு வந்துட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு, ஏன்னா அது ஒரு சப்போர்ட்டு, அந்த $2000 கீழே இது வரைக்கும் அப்போ வந்ததே கிடையாது. நான் வாங்கி ஒரு 2 டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தாக்கா காலாவோடைய கோ ஃபவுண்டர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு நியூஸ் வருது. நான் பினான்ஸே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இந்த டெலிகிராம்லேயோ இல்லை investing.com எதுலையோ ஒரு இதில் வருது, காலா காயினுடைய கோ ஃபவுண்டர் அரெஸ்ட்டு, ஏன்னா அதோடைய இன்னொரு ஃபவுண்டர் வந்துட்டு இவன் மக்கள் பணத்தை கையாடல் பண்ணிட்டான்னு சொன்னதன் காரணத்தாக இந்த மாதிரி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, காலா காயின் அவ்வளோதான் சொல்லி முடிஞ்சிட்டு இருந்தாங்க. அட பாவீங்களா, எனக்கேட்டே உங்கள் ஆயப்பா உங்களை பெற்று விடுவாங்களாடாங்கிற மாதிரி பார்க்கவே கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் அந்த அந்த இன்வெஸ்டிங்கில் வர்றது பார்த்தீங்கன்னா 25% காலா காயின் இன்னைக்கு வீழ்ச்சின்னு போட்டாங்க. ஆல்ரெடியே கடைசியாக $2000 போட்டு வச்சுருந்தேன், என்னடா 25. ஆனால் அது வரைக்கும் என்னன்னாக்கா எனக்கு அனலைசிஸ் டெக்னிக்கல் பற்றின விஷயமோ எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தெரியும், இண்டிகேட்டர் ஃபாலோ பண்ணுற 200 டே மூவிங் ஆவரேஜ் யூடியூப்பில் சொல்கிறாங்களே, டெய்லியும் ஏதாச்சும் ஒரு வீடியோ பார்ப்பேன், அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ இந்த மாதிரி சொன்ன உடனே போய் எடுத்து பார்த்தாக்கா $1600 ஏதோ வந்துட்டு, $2000 போட்டது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி வெயிட் பண்ணுவோம், நம்ம விற்க வேணாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் இருந்தேன். பார்த்தா 1600ங்கிறது 1200 பக்கம் வந்துட்டு, ஐயோ மறுபடியும் இதுவும் ஜீரோ ஆயிரும், லூனா மாதிரி ஆயிரும் மாதிரி இருக்குது. அப்போ தான் அந்த ஒரு ஃப்ரெண்டு சொன்னாருன்னு சொன்னான் பாருங்க. அப்போ தான் அவர் வராரு. யார் அந்த ஃபோரெக்ஸ் அவரை பற்றி புலம்பிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரிங்க 3 வருஷமாக வச்சு செய்யுதுங்க, என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன தப்பு பண்ணுறேன்னே எனக்கு ஒன்றும் புரியலை. திடீர்னு பார்த்தாக்கா நான் இந்த அப்போ தான் ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆன டைம். அப்போ எனக்கு இந்த கூகுள் மூலியமாக வருமானம் வந்துட்டு இருந்தேன்னு சொன்னான்ல, இன்னொரு சைடில் டோட்டலாக கூகுள் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டானுங்க அந்த ஆட்ஸ் வரதை. ஒரு முன்னாடி $2000 வருதுன்னா $100 தான் வருது அதுலேருந்து வருமானம். என்னோடய சர்வருக்கு காஸ்ட்டு கூட என்னால் மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா நான் டெடிக்கேட்டட் சர்வர் வச்சுருந்தேன். அந்த சர்வருக்கே நான் மாதம் $300 பே பண்ணணும். இவங்ககிட்டேருந்து $200 தான் வருதுன்னு சொல்லிட்டு சரி இதுலேருந்து நம்ம இன்கம் பண்ணியிருக்கோம், நம்மளை நம்பி ஒரு 200 பேர் வேலை ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய கை காசு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பக்கம் போட்டு சைட்டை ஓரளவுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணாமல் ரன் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு அது ஒரு 3 மாதம் ரன் ஆகிட்டு இருக்கு. ஒருத்தவங்களுக்கு அந்த ஒரு காலகட்டம்னு ஒன்று சைக்கிள்னு ஒன்று வரப்போ எல்லாம் சேர்ந்து அப்படியே வந்து சுற்றும் பாருங்க. அந்த மாதிரி கீழே குறைஞ்சா நம்ம கொண்டு போய் காசை போடலான்னு பார்த்தாலும் என் கை காசை போட்டு சைட்டை ரன் பண்ண வேண்டியிருக்கு. இது எப்போ எத்தனை நாளைக்கு போகும்னு தெரில. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இவர் வந்து என்கிட்ட சொன்னாப்புல, வாங்க ஃபோரெக்ஸ் ட்ரேடர் பண்ணுங்கள், கோல்டு வலையில் கோல்டில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கிட்டத்தட்ட நீங்கள் ஜஸ்ட்டு வெறும் 0.01 வாங்கினா போதும், $10 இருந்தால் போதும், நீங்கள் என்னமாச்சும் பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு சொன்னார். சரி நீ எந்த காலத்தில் நீங்கள் கிரிப்டோவில் இருந்து நீங்கள் முன்னேற போகிறீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் லாஸ் எல்லாம் ரீகவர் பண்ண முடியாது இங்கே இருந்தால். நீங்கள் வெறும் $100 வச்சுட்டு $10,000 பக்கம் நீங்கள் அதில் ஃபாரெக்ஸ் ட்ரேடரில் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம், உங்களுக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்குது. அப்போல்லாம் எனக்கு நாலேஜே இல்லை, கதை தான் வாய் கதை பேசுகிறத பார்த்து அவர் சொல்கிறாரு, உங்கள் எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க, நான்லாம் $10,000 ஒன்றும் தெரியாமல் லாஸ் பண்ணியிருக்கேன் ஃபாரெக்ஸில். நீங்கள் இவ்வளோ நாலேஜபிள் பர்சனாக இருந்துட்டு நீங்கள் ஏங்க இங்கே இருந்துட்டு $100க்கு $10க்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே, வாங்க அங்கிட்டு, நீங்கள் பிடிச்சி காலா காலான்னு காலாவை தொங்கிட்டு இருக்காதிங்க. $1,200 இருக்குல்ல, அதை சேல் பண்ணிவிட்டு அந்த $1,000 கொண்டு வாங்க இங்கே. நீங்கள் ஒரே மாதத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற திறமைக்கு நீங்கள் அதை $10,000 ஆக்குவீங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறேங்க அப்படி இப்படின்றாரு. சரி இவர் சொல்கிறதும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலாவும் நாளுக்கு நாள் 10% 10% இறங்கிட்டே போகுது. கரெக்டாக அந்த 1200ல் நான் உங்களுக்கு இதை ட்ரேடிங்கில் காட்டுறேன். ஆக்சுவலி $1,200 இருக்கிறப்ப நான் அந்த காலா வந்துட்டு சேல் பண்ணுறேன். சேல் பண்ணிவிட்டு அதோட முடிச்சுட்டு இங்கே வந்துட்டேன் ஃபோரெக்ஸுக்கு, கிரிப்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபோரெக்ஸுக்கு வந்துட்டேன்.